பாருங்க, இங்க அயன் பண்ணிட்டு இருக்கான்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் அனைவருக்கும் இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள்ங்க. இது பொங்கலுக்கு முன்னாடி நாள் எடுத்த பதிவு. உலகம் முழுவதும் பரந்து விரிந்து இருக்கும் தமிழர்களின் பண்பாட்டின் அடையாளமாக நம்ம வந்து இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம விவசாயிகளுக்கு உதவிய இயற்கைக்கும் கால்நடைகளுக்கும் நன்றி சொல்லும் விதமாகவும் இந்த பொங்கலை நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். நாங்க எப்படி பொங்கல் கொண்டாடணும்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம தோட்டத்து காய்கள் போட்டு தான் நம்ம வந்து சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். சூரிய பகவானுக்கு படைக்கிறதுக்கும் நம்ம காய்கள் தான் படைக்கணும்னு சொல்லிட்டோம். ஈவினிங்கே கொஞ்சம் காய்கள்லாம் பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணியாச்சு. ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா காலையில் குளிச்சுட்டு வந்து அவங்க வந்து கொஞ்சம் காயெல்லாம் வந்து கட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. 5:30க்குள்ளே கோலம் போட்டு முடிச்சிட்டேங்க. கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த நாலு கால் ஜீவன்கள் கிட்ட இருந்து கோலத்தை காப்பாத்துறது பெரிய விஷயமா இருந்தது. இப்போ நான் போயிட்டு ரெடியாக போகிறேன். எப்படி ரெடி ஆகிட்டு வரேன்னு பார்க்கலாம். கல்யாணத்துக்கு போட்ட எல்லா ஜுவல்ஸுமே மாற்றிட்டேங்க. ஆனால் இந்த மாட்டில் மட்டும் பத்திரமா வச்சுருக்கேன். ஏன்னா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே இது வந்து எங்கள் அம்மா எனக்காக வாங்கி கொடுத்தது. அதனால இதை நான் பத்திரமா வச்சிருக்கேன். இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் எதுனா எடுத்து யூஸ் பண்ணும்போது அந்த மெமரிஸும் கூட சேர்ந்து அப்படியே வருது.
பாருங்க, இங்க அயன் பண்ணிட்டு இருக்கான்.
பொங்கல்னாலே சின்னதாக இருக்கும்போது கொண்டாடணும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து பொங்கல்னு தோணும். ஏன்னா மாட்டு பொங்கல்னா மாட்டு வண்டியில போகிறது, ஊரே ஒரு களை கட்டியிருக்கும். மாட்டுங்களுக்கு பெயிண்ட்லாம் அடித்து பலூன்லாம் கட்டி மாடு ஒரு பக்கம் அலங்காரம் பண்ணி அழகாக இருக்கும். இப்போல்லாம் அந்த மாதிரி பார்க்க முடியல. அதுக்கப்புறம் மாட்டு பொங்கலுக்கு சுவாமி கும்பிட்டு தான் புது ட்ரெஸ்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் இப்போ வந்து மிஸ் ஆகுற மாதிரி தோணுதுங்க.
அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்ங்க. பொங்கல் எப்படி தித்திப்பா இருக்கோ அது மாதிரி உங்களுடைய இல்லமும் உள்ளமும் எப்பவுமே தித்திப்பா சந்தோஷமா இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். பொங்கலுக்கான வேலைகள் தாங்க போயிட்டு இருக்கு. முதல்ல பாத்தீங்கன்னா சமையல் வேலை முடிச்சுட்டு வெளியில போயிட்டு நம்ம பொங்கல் வைக்க போறோம். சூரிய பகவானுக்கு வைப்போம் இல்லையா, அந்த பொங்கல் தான். கடகடன்னு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வெளியில போயிடலாம். பாருங்க பதட்டத்துல எப்படி பேசுறேன்ட்டு. வீடியோக்குள்ள போறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்ப பாத்தீங்கன்னா படையலுக்கான வேலைகள்லாம் முடிச்சுட்டுங்க. பொங்கல் மட்டும்தான் வைக்கணும். என்னென்ன பண்ணிருக்குன்னு பார்த்துட்டு நம்ம கடகடன்னு வெளியில ஓடிடலாம். ஏன்னா பாத்தீங்கன்னா 9:45 இருந்து நம்ம 10:45க்குள்ள நல்ல நேரம் சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ள பொங்கல் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூரிய பகவானுக்கு உப்புலாம் போடாம வெறும் பொங்கல் சாதம் பண்ண போறோம். அதுதான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 7 காய்கள் போட்டு பண்ணுவோம் இல்லையா, அது வந்து இங்க ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா டைம் முடிக்கணும் இல்லையா டைமுக்குள்ள, அதனால அது இங்க ரெடி ஆயிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இங்க வந்து அந்த காய் இது ரெடி ஆயிட்டு இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, கொஞ்சமா கூட்டு, அப்பளம் கூட்டு தான் பண்ண போறேன். பசங்க கூட்டு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு சாம்பார் உருளைக்கிழங்கு தான் பிடிக்கும். அப்பளம் மட்டும் இதுல போடணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பசங்க 2 பேருக்கும் ரொம்ப பிடிக்கும். சாம்பார்னாலே அவங்களுக்கு உருளைக்கிழங்கு தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா 7 காய்கள் போட்டு சாம்பார் வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் கம கமன்னு பால் பாயசம் ரெடியாக இருக்கு. சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் கண்டிப்பாக நெய் கேட்பாங்க. நெய் பருப்பு கீழே இருக்கு. சாதம் பார்த்தீங்கன்னா வடிச்சு விட்டுட்டேன். மதியானம் தான் நம்ம காலை டிஃபன்லாம் செய்யலைங்க. ஸ்ட்ரெயிட்டாக சாமி கும்பிட்டு சாதம் தான் நம்ம சாப்பிட போகிறோம். பசங்க நாங்கள் 3 பேருமே காலைல டிஃபன்லாம் கிடையாது. சாமி கும்பிட்டுட்டு நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதம் பார்த்தீங்கன்னா இங்கே வடிச்சு விட்டுருக்கேங்க. நம்ம ரூம்ல பார்த்தீங்கன்னா தம்பிங்களாம் ரெண்டுக்கு இருக்காங்க. யார் யார் இருக்காங்கன்னு தெரியல, யார் யார் ஊருக்கு போயிருக்காங்கன்னு தெரியல. யாருன்னா இருந்தா கொடுக்கறதுக்காக சேர்த்து வடிச்சிருக்கேன். ஏன்னா நல்ல நாள் இந்த மாதிரிலாம் படையல்லாம் பண்ணா கொடுக்கறது வழக்கம். அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் பண்றதுக்கு பாத்திரம் ரெடியா இருக்கு. வெளியில அடுப்பு பற்ற வச்சுட்டு வந்து இதுவும் அதே நல்ல நேரத்துல தான் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வாங்க வெளியில போயிட்டு கடகடன்னு நம்ம அடுப்புலாம் தூக்கி வச்சு சூப்பரா இன்னைக்கு வந்து பொங்கல் வைக்கலாம்.
காலையில கோலம் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் பிடிச்சு வச்சுட்டேன். சாணம் இருந்தால் சாணத்தில் பிடிச்சி வைக்கலாம். சாணம் இல்லாதனால சந்தனத்தில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பிரண்டை இருந்தது, பிரண்டை வச்சு சுவாமிக்கு பூ போட்டு பிள்ளையார் கும்பிட்டு தான் உள்ளே வந்து மற்ற வேலைகளே ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணதுனால அங்கே அடுப்புக்கிட்ட ஒரு பிள்ளையார் பிடிச்சி வைப்போம். அவங்களையும் இந்த மனையிலேயே வச்சுட்டேன். காமாட்சி அம்மன் விளக்கும் இங்கே வச்சாச்சு. பொங்கல் பார்த்தீங்கன்னா பானையில் தாங்க இதுக்கு முன்னாடி வைப்பேன். சரி, நிறைய பானைகள் வாங்கி அப்படி அப்படியே இருந்துடுது. அதனால நம்ம ஒரு பித்தளை பாத்திரத்தில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பித்தளை பாத்திரத்தில் தான் இந்த தடவை ரெடி பண்ணிட்டு இருக்கேங்க. பொங்கல் வைக்கிற பித்தளை பாத்திரத்தை நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் இட்டுட்டு அடுப்பையும் வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் இட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை நம்ம கும்பிட்டுட்டு தாங்க வந்து பொங்கல் வைக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா சூரிய பகவானை நம்ம தினமும் கும்பிட்றது நல்லது. அப்படி இல்லாதவங்க இன்னைக்காச்சும் கும்பிட்றது ரொம்ப நல்லது இல்லையா? சூரிய பகவானுக்கு நன்றியை சொல்லிட்டு இப்போ வந்து நம்ம பொங்கல் அடுப்பை பற்ற வைக்க ஆரம்பிக்கலாம். நமக்கு வந்து எத்தனையோ பண்டிகைகள் இருந்தாலுங்க ஒரு சில பண்டிகைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அப்படி ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை தீபமும் அந்த பொங்கல் பண்டிகையும். ஏன்னா வந்து அது வந்து நிறைய அகல் விளக்கெல்லாம் வச்சு அது ஒரு ஜாலியாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அப்படியே லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு வெளியில இருந்து நம்ம பார்க்கும்போது அப்படியே அந்த ஒளி வந்து அவ்வளோ அழகா இருக்கும். இப்போ நம்ம பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிடலாங்க. முதல்ல பொங்கல் பானையில தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாலும் சேர்த்துடலாம். கல்யாணம்லாம் ஆகிறதுக்கு முன்னாடி அங்கெல்லாம் பொங்கல் வைப்பாங்க வீட்டில். நல்லா தோட்டத்து வாசல்ல பார்த்தீங்கன்னா வீடு மாதிரி கட்டிட்டு அங்கே தான் பெரிய பெரிய பானைலாம் வச்சு பொங்கல் வைப்பாங்க. நாங்கள் வந்து சின்ன பிள்ளைகளா இருப்போம். எப்படா ஊர்லேருந்து சித்தி சித்தப்பாலாம் வருவாங்கன்னு வெளியில உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன். அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும் அப்போ.
சக்கரை பொங்கல் உள்ள வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதுவும் நல்ல நேரத்துலயே வச்சிடலாம். பால் ஊற்றிடலாங்க. அப்பா பொங்கல் எவ்வளவு வேலையானாலும் இப்ப ஜாலியா இருக்குங்க. பொங்கல் வந்துருச்சு. பொங்கல் முடிக்க போறோம் நம்ம.
பொங்கல் பொங்க போகுதுங்க. இங்க பாருங்க, நல்லா நுரக்கட்டி மேல வந்துருச்சு. எந்த பக்கம் பொங்குதுன்னு பார்க்கலாம். ரெண்டு பொங்கலையும் பார்க்கலாங்க, எந்த பக்கம் பொங்குதுன்னு.
பொங்கல் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல பொங்க போகுதுங்க. பாருங்க, பொங்கிடுச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். இந்த பொங்கல் எப்படி நல்லா பொங்கி வழியுதோ அது மாதிரி நம்ம வாழ்க்கையில இன்பம் பொங்கி வழியட்டும். உங்களுடைய எல்லார் வாழ்க்கையிலும் அதே மாதிரி இன்பம் பொங்கி வழிய வாழ்த்துக்கள்ங்க. நான் உள்ள வந்து சக்கரை பொங்கல் பண்ற நேரத்துல வெளியில பாத்தீங்கன்னா நேத்ரா தாங்க பொங்கல் பார்த்துட்டு இருக்கா. இன்னும் கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த பொங்கலும் பொங்க போகுது, இதுவும் பார்க்கலாம். இந்த பொங்கலும் பாத்தீங்கன்னா நுர கட்டி இருக்குங்க பொங்குறதுக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல பொங்க போகுது பாருங்க, டக்குன்னு பொங்கிடுச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். நம்ம பாத்தீங்கன்னா நம்ம இந்த இயற்கைக்கும் விவசாயிகளுக்கும் விவசாயிகளுக்கு உதவிட்டு இருக்க உயிரினங்களுக்கும் எல்லாருக்கும் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கலாம். இந்த நேரத்துல
பொங்கல் சூப்பரா பொங்கிடுச்சுங்க. நல்லா வேகுது. அப்புறம் திரும்ப நல்லா பொங்கி பொங்கி வருது. அவ்வளோதாங்க, பொங்கல் இன்னும் கொஞ்ச நேரத்துல ரெடி ஆயிடும். நம்ம சாமி கும்பிட்டுடலாம். அவ்வளோதாங்க, இந்த பொங்கலும் இங்க ரெடி ஆயிடுச்சுங்க. அது மட்டும் அடுப்புலயே இருக்கு. அவ்வளோதாங்க, சூப்பரா பொங்கல் வச்சாச்சு இன்னைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா முந்திரி திராட்சைலாம் தாளிச்சு வச்சிருக்கேன், அதை சேர்த்துறேன்.
நம்ம தோட்டத்துல அறுவடை பண்ண காய்களை வச்சு வெளியில கொஞ்சம் ரெடி பண்ணியாச்சு. கிழங்கு வகைகள்லாம் பார்த்தீங்கன்னா கடையில வாங்கினது, மீதியெல்லாம் நம்ம தோட்டத்துல இருந்து எடுத்த காய்கள் கொஞ்சம் வச்சாச்சு. கரும்பையும் தூக்கி இந்த இடத்துல செட் பண்ணியாச்சு. உள்ள படைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தீபம்லாம் ஏற்றிட்டு இலை போடுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். வடை மட்டும் போட மறந்துட்டேன். ஹஸ்பண்ட் சரி நான் ஃபர்ஸ்ட் வந்து போட்டு வந்து 4 வடை அதை எடுத்துட்டு அவங்க வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. மீதி வடையை அவங்க போட்டுட்டு இருக்காங்க. காலையில பொங்கல் வச்சுட்டு அந்த நல்ல நேரத்துக்குள்ளேயே நம்ம சுவாமி கும்பிடலான்னு கடகடகடன்னு ரெடி பண்ணிட்டேங்க. இலையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு இப்போ வெளியில போயிட்டு நம்ம சுவாமிக்கு படையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். கடகடன்னு சாமியை கும்பிட்டுடலாம்.
சூரிய நாராயணா போற்றி போற்றி. சூரியன் சூப்பரா இருக்காருப்பா. போற்றி போற்றி போற்றி. கண்ணு தெரியல சூரியனை பார்த்தோன்னே. நீங்க காட்டுங்க.
4 பேரும் அழகா தீபாராதனை எல்லாம் காமிச்சாச்சு. சூரிய பகவானையும் அழகா கும்பிட்டாச்சு. நம்ம வந்து பசங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கணுங்க, இதை ஏன் பண்றோம், இது எதுக்காக பண்றோம் நம்ம பசங்களுக்கும் தெரியும் இல்லையா? அதனால நம்ம ஒவ்வொன்றும் பண்ணும்போது சொல்லி கொடுத்து பண்ணா ரொம்ப நல்லதுங்க.
வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
பொங்கல் நல்லபடியா போயாச்சு. அடுத்து எல்லாரும் பசியில இருக்காங்க, சாப்பிட வேண்டியதுதான்.
சுவாமி கும்பிட்டுட்டு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு நானும் வந்து சாப்பிட உட்காந்துட்டுங்க. நேத்ராவும் சரத்தும் ஒரு கேள்வி கேட்பாங்க, எப்பவும் இல்லாமல் நீங்கள் சாமி கும்பிடும்போது வைக்கிற சாம்பார் மட்டும் எப்படி இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. அது என்னன்னே தெரியாது, பக்தியால் வைக்கிறதுனாலே என்னன்னு தெரியல. சாம்பார் எப்பவும் போல் இன்றைக்கும் சூப்பராக இருந்ததுங்க. நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாச்சு.
ஆரம்பிக்கலாங்களா? எல்லாம் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். முதல்ல சக்கரை பொங்கல் இருந்து ஆரம்பிக்கலாம், முந்திரியோட.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. வாங்க சாப்பிடலாம். Thank you.